ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இனிப்பு பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை செய்யறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸு தெரிஞ்சாலே போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். காலையில் செஞ்சுட்டு ஈவினிங் சாப்பிடும்போது கூட ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். முதல்ல ஒரு பேனை சூடுபடுத்திக்கோங்க. இதில் அரைக்கப் போல் எள்ளு சேர்த்துக்கோங்க. நான் மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அரை கப் அப்படிங்கிறது நூற்றி இருபத்தி ஐந்து எம்எல் குவான்டிட்டி. எள்ளு சேர்த்த உடனே அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு எள்ளை வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு கூடவே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துட்டு ஒன்றா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே எள்ளு சீக்கிரம் வறுபட்டுடும். லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம எந்த கப்பால் எள்ளு அளந்தமோ அதே கப்பாலேயே முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நாம் அரைக்கும் போது பல்ஸ் மோடில் விட்டு அரைக்கணும். இல்லைனா வந்து எள்ளுலேருந்து எண்ணெய்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பூரணத்தை எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி வச்சுட்டாலும் நம்ம மூணு நாள் வரையிலும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச இடியாப்ப மாவு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடைகளில் கிடைக்கிற கொழுக்கட்டை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. நெய் சேர்த்தோம் அப்படின்னா கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா சூடான தண்ணியை மாவோடு சேர்த்து பிசையும் போது நமக்கு சீக்கிரமாகவே மாவு நல்லா சாஃப்டாக கிடச்சிடும். இதை ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை நம்ம கையிலேயே திரட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கையிலேயே வந்து திரட்டி எடுத்துக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிசையும் போது கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி தெரியும். ரொம்ப சூடாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுடுங்க. ரெஸ்ட்லேயே இருக்கட்டும்.
இப்போது அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துட்டு இது போல் வந்து ரவுண்டாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன வாழை இலையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம இந்த மாவை கையிலேயே இது மாதிரி தட்டி விடுங்க. ரவுண்ட் ஷேப்க்கு வர மாதிரி இது மாதிரி தட்டி விடுங்க. ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் மொத்தமாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இது மேலே கொஞ்சமாக நம்ம எள்ளு பூரணத்தை சேர்த்துக்கலாம். எள்ளு பூரணம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெளியே வராமல் இருக்கும். இது போல் நல்லா மடிச்சிட்டு சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுத்தி விடுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அழகாக பிரியாமல் வந்திருக்கும். இது மாதிரி வாழை இலையில் கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா பட்டர் ஷீட் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதில் கூட ரெடி பண்ணலாம். இதை வெளியில் எடுத்ததுக்கப்புறமா சைடில் இருக்க அந்த ஓரங்கள்லாம் லைட்டாக இது மாதிரி அழுத்தி விடுங்க. அப்போ தான் நமக்கு வெந்து வரும்போது உடையாமல் வரும். இதே மாதிரி எல்லா மாவுலேயும் ரெடி பண்ணிவிட்டு இட்லி பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீமரில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இனிப்பு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.